ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, பொது காலத்தின் இரண்டாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு மற்றும் பதினொன்று முதல் பனிரெண்டு மற்றும் பத்தொன்பது, மேலும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அந்நாட்களில் சவுல் இறந்த பின் அமலேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவீது சிக்லாகில் இரண்டு நாட்கள் தங்கினார். மூன்றாம் நாள் சவுலின் பாசறையினின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதி படிந்த தலையோடும் ஒருவன் வந்தான். அவன் தாவீதிடம் வந்ததும் தரையில் வீழ்ந்து வணங்கினான். நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவீது அவனை வினவ, நான் இஸ்ரேல் பாசறையினின்று தப்பி வந்துவிட்டேன் என்று அவன் பதில் கூறினான். என்ன நடந்தது என்னிடம் சொல் என்று தாவீது கேட்க, அவன், வீரர்கள் போரினின்று ஓடிவிட்டனர். அவர்களுள் பலர் வீழ்ந்து மடிந்து விட்டனர். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்து விட்டனர் என்று கூறினான். தாவீது தம் ஆடைகளை பற்றி கிழித்தார். அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தனர். சவுலுக்காகவும் அவருடைய மகன் யோனத்தானுக்காகவும் ஆண்டவரின் மக்களுக்காகவும் இஸ்ரேல் வீட்டாருக்காகவும் அவர்கள் அழுது புலம்பி மாலை வரை நோன்பு இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் வாளால் மடிந்து விட்டார்கள். இஸ்ரேலே, உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது. மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்! சவுல், யோனத்தான், அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணை பிரியார். கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர், அரியினும் அவர்கள் வலிமை மிக்கோர். இஸ்ரேல் புதல்வியரே, சவுலுக்காக அழுங்கள். செந்நிற மென் துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே. பொன்னின் நகைகளினால் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே. போர் முனையில் வீரர் எங்கனம் வீழ்ந்து பட்டனர். உன் மலைகளிலே யோனத்தான் மாண்டு கிடக்கிறான். சகோதரன் யோனத்தான், உனக்காக என் உளம் உடைந்து போனது. எனக்கு உவகை அளித்தவன் நீ. என் மீது நீ பொழிந்த பேரன்பை என்னென்பேன்? அது மகளிரின் காதலையும் மிஞ்சியதன்றோ? மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? போர்க்களன்கள் எங்கனம் அழிந்தன?
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபது தொடங்கி இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் வீட்டிற்குச் சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக் கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, கடவுள் என்பவர் ஒருவர் இருந்தார். இறைவனை நாள்தோறும் தியானித்து அவரை அன்பு செய்து வந்தார். ஒரு நாள் கடவுளின் தூதர் அவருக்கு தோன்றி, நான் கடவுளிடமிருந்து கீழ்கண்ட செய்தியை உங்களுக்கு தாங்கி வருகிறேன். அதாவது, இந்த நாடு மிகவும் இழிநிலை அடைந்திருப்பதன் காரணமாக கடவுள் இந்த நாட்டை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். எனவே நாளை முதல் இந்த நாட்டின் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீரை குடிக்கும் யாவரும் பைத்தியமாகி விடுவார்கள். ஆனால் நீர் கடவுளை அதிகமாக அன்பு செய்ததன் காரணமாக கடவுள் உம்மை தண்டிக்க விரும்பவில்லை. எனவே உம் வீட்டில் உள்ள கிணற்றில் இருக்கிற தண்ணீர் மட்டும் வழக்கம் போலவே வழக்கம் போலவே நல்ல தண்ணீராக இருக்கும். அதை குடிக்கிற நீர் பைத்தியமாக மாட்டீர் என்று சொல்லி மறைந்து விட்டார். மறுநாள் அந்த நாட்டில் உள்ள எல்லா மனிதர்களுமே பைத்தியக்காரர்கள் போல செயல்பட்டனர். ஒருவர் மற்றவர் மீது கல் எறிவது, ஆடையை கிழித்துக் கொள்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டனர். இவரோ வழக்கம் போல இருந்தார். ஒரு சில நாட்களில் என்ன நடந்தது என்றால், இவர் மட்டும் அவர்களிலிருந்து வித்தியாசமாகி இருந்ததால் மற்ற அனைவருமே இவரை பைத்தியக்காரர் என்று எண்ண ஆரம்பித்தனர். பைத்தியக்காரர்கள் உலகத்தில் சாதாரணமானவராக நல்லவராக இருந்த மனிதர் பைத்தியக்காரராக கருதப்பட்டார். எனவே இவரை அளவுக்கு அதிகமாக மற்றவர்கள் கேலியும் கிண்டலும் செய்தனர். இவருக்கு அளவுக்கு அதிகமான தொல்லைகளை கொடுக்க ஆரம்பித்தனர். இறுதியில் அந்த நல்ல மனிதர் அவர்கள் கொடுத்த தொல்லையை தாங்க முடியாமல் அவர்களைப் போல ஏனைய நீர்நிலைகளிலிருந்து தண்ணீர் அருந்தி அவரும் பைத்தியமாகிவிட்டாராம். இன்றைய நற்செய்தியில் இயேசு மதிமயங்கி விட்டார், அதாவது பைத்தியமாகிவிட்டார் என்று மக்கள் பேசிக்கொண்டதாக மார்க்கு எழுதுகிறார். அதாவது அரைகுறை வாழ்வு வாழ்ந்த, சுயநல வாழ்வு வாழ்ந்த, அர்த்தமற்ற வாழ்வு வாழ்ந்த மனித கூட்டம் கடவுளின் மகனான இயேசு தங்களைப் போல இல்லாமல் இருப்பதை பார்க்கிறது. அவர் வாழ்வை முழுமையாக வாழ்ந்தவர், பிறர் நல வாழ்வு வாழ்ந்தவர், அர்த்தமிக்க வாழ்வு வாழ்ந்தவர்.
அவரது மேன்மையான வாழ்வு இவர்கள் தங்கள் வாழ்வை பைத்தியக்காரத்தனமாக வாழ்வதை எடுத்துரைத்தது. இவர்கள் தங்களது வாழ்வை முழுமையாக வாழாமல் இருப்பதை அவர்களுக்கு எடுத்துரைத்தது. எனவே இப்படிப்பட்ட தங்களது பைத்தியக்காரத்தனத்தை மறைப்பதற்காக மேன்மையான, முழுமையான, அர்த்தமிக்க வாழ்வு வாழ்ந்த இயேசுவை இவர்கள் பைத்தியக்காரர்களாக நினைக்க ஆரம்பித்து விட்டனர். இயேசு மட்டுமல்ல, இன்று நம்மால் புனிதர்களாக மகான்களாக கொண்டாடப்படும் பலரும் உயிரோடு வாழும்போது தம் சமகாலத்தவரால் பைத்தியக்காரர்களாக கருதப்பட்டவர்கள்தான். காரணம், அவர்கள் சமகாலத்தவர்களது, அதாவது தங்களோடு கூட வாழ்ந்த மனிதர்களின் அர்த்தமற்ற முறைமைகளையும் சுயநல வேட்கைகளையும் தாண்டி வித்தியாசமான வாழ்வு வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் இவ்வாறு வித்தியாசமாக வாழ்ந்ததை மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்களை பைத்தியக்காரர்கள் என்று அவர்கள் முத்திரை குத்த ஆரம்பித்தனர். கிரேக்க நாட்டில் வாழ்ந்த டயோஜீனஸ் என்ற தத்துவ இயலாளர் இன்று உலக புகழ் பெற்றவராக கருதப்படுகின்றார். வாழ்வில் எந்த பொருளாதார வசதியுமே இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று உரக்கச் சொன்னவர். அதை வாழ்ந்தும் காட்டியவர். பிச்சை எடுப்பதற்கென்று ஒரு ஓடு மட்டும் வைத்திருந்தவர். ஒரு முறை ஒரு நாய் பிச்சை பாத்திரம் இல்லாமலே தண்ணீர் குடி குடிப்பதை பார்த்து தானும் பிச்சை பாத்திரம் இல்லாமல் நாயைப் போல வாழ முடியும் என்று சொல்லி அந்த பிச்சை ஓட்டை கூட தூக்கி எறிந்தவர். ஆனால் அவரது சமகாலத்த மனிதர்கள் அவரை பைத்தியக்காரர்கள் என்று எண்ணினர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இன்று பெரிய மகானாக கொண்டாடப்படுகிறார். கடவுளோடும் இயற்கையோடும் நெருங்கிய உறவு கொண்டவராக என்று புகழப்படுகின்றார். அவர் நடு இரவில் தன் வீட்டுக்கு வெளியே வந்து அங்கிருக்கின்ற மரத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அன்பு பெருக்கினால் கண்ணீர் விட்டு அழுவாராம். சுற்றியிருந்தவர்கள் அவரை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, நம் வாழ்க்கை முறையிலிருந்து வித்தியாசமாக வாழும் மனிதர்களை ஏற்றுக்கொள்ள மனித மனம் தயங்குகின்றது. அவர்கள் மீது தவறான முத்திரை குத்தி அவர்களது வாழ்க்கை பயணத்திற்கு தடை ஏற்படுத்துவதிலேயே அக்கறையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் எவ்வளவு அபத்தமானவை, முட்டாள்தனமானவை என்று சிந்திக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, மற்றவர்களை அவரவர் நிலையிலேயே ஏற்று அன்பு செய்ய வரம் தாரும். ஆமேன்.
தினமொரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. தினமொரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே.
தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கிலா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே.
கடுகளவு விசுவாசம் தேவை என்று ஓடி வந்தேன், கரையாத கல்மனமும் கரைந்திட காத்திருந்தேன். கடுகளவு விசுவாசம் தேவை என்று ஓடி வந்தேன், கரையாத கல்மனமும் கரைந்திட காத்திருந்தேன்.
இனி இறை வார்த்தை விதையாகி இறைவாழ்வு பயிராகி குறையில்லா நிறைவாழ்வு விரைவாக தினம் பெறவே கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே.
பறவைகள் பகிர்வது போல், மரங்கள் கனி தருவது போல், மேகம் மழை பொழிவது போல், நிலவு ஒளி தருவது போல், பறவைகள் பகிர்வது போல், மரங்கள் கனி தருவது போல், மேகம் மழை பொழிவது போல், நிலவு ஒளி தருவது போல்.
இனி இரக்கத்தால் இறைமகனாய், நீதியால் பண்பாளராய், உண்மையாய் வாழ்ந்திடவே, உணர்ந்து உயிர் வாழ்ந்திடவே கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே. தினமொரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே.
தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கிலா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே.